அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நேயர்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இப்பொழுது காசாவில் நடந்து கொண்டிருக்கின்ற போர், அது மூலமாக அரபு நாடுகளிலே உள்ள ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் சொல்லக்கூடிய இஸ்லாமிய போராளிகளின் குழுமங்கள் எழுந்து நடக்கின்ற இந்த யுத்தம், ஒரு சின்ன முனிசிபல் கார்பரேஷன் தான் காசா, ஒரு பரந்து விரிந்து இஸ்லா இஸ்ரேலிய நாட்டில். இந்த பகுதிக்குள் முந்நூற்றி அறுபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட்டு ஸ்கொயர் கிலோமீட்டர் உள்ள ஒரு பகுதிக்குள்ளால் மிகப்பெரிய வல்லரசுகளாகிய Israel, America, France, Germany, U K இவைகளெல்லாம் எதிர்த்து ஆறு மாத காலங்கள் எங்களால் சற்றும் தளர்வின்றி போராட முடியும், போர் செய்ய முடியும் என்று காட்டுகின்ற மிகப்பெரிய இயக்கமாகிய ஹமாஸின் தலைவர் யஹ்யா சின்வர். அவருடைய முழு பெயர் யஹ்யா இப்ராஹிம் ஹுசைன் சின்வர். இவருடைய வாழ்க்கை எங்கே தொடங்குகிறது என்று சொன்னால், அஸ்கலான் பக்கத்தில் உள்ள கடற்கரை பகுதியில் அவர்களுடைய மூதாதையர்கள் சிறந்ததொரு ஃபிஷிங் இண்டஸ்ட்ரி என்று சொல்லக்கூடிய மீன் ஆலையை பிடிப்பதும் பக்குவப்படுத்துவதும் எக்ஸ்போர்ட் பண்ணுவதுமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் இன்றைக்கு இஸ்ரேலை ஆட்டி படைத்து இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கின்ற இந்த சியோனிஸ்டுகள் என்று சொல்லக்கூடிய மதமற்ற, மார்க்கமற்ற, வழிமுறையற்ற, வெட்கமற்ற இந்த தீவிரவாதிகளால் விரட்டப்படுகிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில். அதன் பிறகு அந்த குடும்பம் அங்கிருந்து இடம்பெயர்ந்து அஸ்கலான் என்ற பகுதியிலே வந்து வாழ்கிறார்கள். இப்பொழுது ஹமாஸ் சகோதரர்கள் அதை பிடித்து விட்டதாக கூட பேசுகிறார்கள், அது வேறு விவகாரம். அஸ்கலான் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் அரபுகளுக்கும் அரபு நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கு நடந்த இரண்டாவது மிகப்பெரிய யுத்தத்தில் சியோனிச தீவிரவாதிகளால் அங்கிருந்து மிரட்டப்படுகிறார்கள் அந்த குடும்பத்தினர். அவர் கான் யூனிஸில் வந்து அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் குடியமர்கிறார்கள். இப்பொழுது கான் யூனிஸ் தான் இந்த ஆறு மாத காலமாகவும் அலட்டி கொள்ளப்படுகின்ற, அடித்து நொறுக்கப்படுகின்ற ஒரு இடமாக இருந்து கொண்டிருக்கிறது. அங்கே அவருடைய பெற்றோர்களை சொல்லும்போது என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், for refugee parents in a refugee camp. சின்னருடைய பெற்றோர்கள் அகதிகள் முகாமிலே வாழ்ந்தவர்கள், அகதிகளுக்கு பிறந்தவர் அவர். இது இன்றைக்கு போர்க்களத்திலே நிற்கின்ற பாலஸ்தீனத்திலே இன்றைக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் அல்லது முப்பத்தி மூன்றாயிரம் பேர் உயிரை தந்திருக்கிறார்கள் என்றால், இந்த வரலாறு ஒவ்வொரு பாலஸ் அந்த காசா பகுதியில் வாழ்கின்ற மக்களுக்கும், பாலஸ்தீனத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட முஸ்லிம்களுக்கும், பூர்வீக குடியிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட முஸ்லிம்களுக்கும் பொருந்தும். இதே போல refugee camps for refugee parents, அகதிகள் முகாம், அகதிகள் பெற்றோர்களை பெற்றவர்கள் தான் இன்று போர்க்களத்தில் நிற்கிறார்கள்.
ஆக சகோதரர்களை, இப்படி ஒரு வரலாறை படைத்த அவர் கான் யூனிஸிலே காசா பல்கலைக்கழகத்தில் அரபிக் ஸ்டடீஸ், அரபிய அரபி மொழியினுடைய இலக்கியங்கள், இலக்கணங்கள், அது சம்பந்தமான இதில் பிஏ சேருகிறார். படித்து கொண்டு இருக்கும்போது அங்கே வந்து தாக்கிய சில சியோனிஸ்டுகள் என்ற இன்றைக்கு இருக்கின்ற யூத பயங்கரவாதிகள் இன்றைக்கு அப்பாவிகளை கொலை செய்து கூட்டுப்படுகொலைகளை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறார்கள் ஆறு மாசமாக. இவர்கள் சிலர் வந்து அட்டூழியம் பண்ணினார்கள். அவர்களை சிலரை அவர் பிடித்து பிடித்ததில் அவர்கள் இறந்து போனார்கள் அல்லது கொலை செய்யப்பட்டு விட்டார்கள் என்று அவர்களை கைது செய்கிறார்கள். முதலில் அவருடைய ரெவல்யூஷனரி ஐடியா ஐடியா தான், அவருடைய புரட்சிகரமான சிந்தனைத்தான் இந்த கொலைகளுக்கு காரணம். அவர் நேரடியாக ஈடுபடவில்லை காரணம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டிலே கைது செய்கிறார்கள். அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்திலே வெளியே வருகிறார். வந்து தான் படித்து கொண்டிருந்த அந்த நிறுவனத்திலே போய் அந்த அரபிக் ஸ்டடியை கம்ப்ளீட் பண்ணி டிகிரியை பெறுகிறார், பட்டத்தை பெறுகிறார். அதன் பிறகு ஏற்பட்ட யூதர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் அதே கான் யூனிஸ் பகுதியில் ஏற்பட்ட சண்டைகளுக்கு, இந்த கான் யூனிஸ் பகுதி எவ்வளோ பெரிய வரலாறு இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர் கலந்து கொண்டார் என்பதிலும் அதில் சிலர் சியோனிசத்துகள் சியோனிச தீவிரவாதிகள், அதாவது யூத தீவிரவாதிகள் கொலை செய்யப்பட்டார்கள் என்றும் அவர்கள் அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் கைது செய்யப்படுகிறார். இருபத்தி மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை. இவருடைய இந்த சிறை தண்டனை காலத்தில்தான் அவர் ஷேக் முகமது யாசின் அவர்களை சந்திக்கிறார். அது எண்பத்தி ரெண்டுல இருந்து எண்பத்தி ஐந்துக்கு உட்பட்ட காலகட்டத்தில் ஷேக் முகமது யாசினை சந்திக்கிறார். எண்பத்தி அஞ்சில் இன்னும் அது போன்ற இஸ்லாமிய சகோதரத்துவத்தினுடைய அமைப்பை சார்ந்தவர்களை சந்திக்கிறார்கள். இவர்களெல்லாம் பின்னர் யஹ்யா சின்வர் அதில் இல்லை, பின்னர் ஹமாஸ் இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலே தொடங்குகிறார்கள். இவர்களோடு ஏற்பட்ட அந்த பிணைப்பு அவருக்கு ஏற்கனவே இருந்த அரபிக் ஸ்டடீஸில் இருந்த அறிவு, ஏன்னா இப்போ பிஐஜேன்னு சொல்லக்கூடிய பாலஸ்தீன் இஸ்லாமிய ஜிஹாதில் இருப்பவர்கள் எல்லாரும் போர்க்களத்தில் நிற்பவர்கள் எல்லாரும் ஹாஃபிஸுல் குரான், திருக்குரானை மனத்தில் பதிய வைத்தவர்கள் அவர்கள் தான் இருக்கிறார்கள். அதுபோல அரபி மொழியை நன்றாக கற்றிருந்ததால் ஷேக் அகமது யாசின் அவர்களோடு இணைந்து அவருக்கு நிறைந்த நெருக்கங்கள் ஏற்பட்டு அவர் வெளியே வந்து அவர் இருபத்தி மூன்று ஆண்டுகாலம் சிறையில் இருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் விடுவிக்கப்படுகிறார். அதுவும் எப்படி என்று சொன்னால், சில முக்கிய இஸ்ரேலிய தளபதிகளை பாலஸ்தீன போராளிகள் கைது செய்து விடுகிறார்கள். அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று சொன்னால் ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கைதிகள் இஸ்ரேலிய சிறைகளிலே ஆயுள் தண்டனை பெற்று மரண தண்டனை பெற்று இருக்கின்ற ஆயிரத்தி எழுபத்தி ஆறு பேரை விடுவிக்க வேண்டும் என்று ஒரு முழக்கத்தை வைத்தார்கள். அந்த இஸ்ரேலிய தளபதிகள் ரொம்ப முக்கியமானவர்கள் என்பதனால் இஸ்ரேல் வந்து அந்த ஆயிரத்தி எழுபத்தி ஆறு பேரை விடுவித்து அந்த தளபதிகளை மீட்டு கொண்டது. அதில் ஒருவர் தான், விடுவிக்கப்பட்டவர்கள் ஒருவர் தான் யஹ்யா சின்வர். வெளியிலே வந்தவர் ஒரு இயக்கத்தை தொடங்குகிறார். அதன் பெயர் முக்ததாமி ஜிஹாத் வல் தாவா என்ற அமைப்பு, மாஜித் என்று சொல்லுகிறார்கள். ஜிஹாதும் தாவத்தும் சேர்ந்த ஒரு அமைப்பு, இயக்கம் என்று அதை தொடங்குகிறார். தொடங்கி இளைஞர்களை அதில் நிறைய சேர்க்கிறார். அவர்களுக்கு எல்லா விதமான இஸ்லாமிய பயிற்சிகளையும் வழங்குகிறார். இந்த நிலையில் ஹமாஸ் தோன்றி இஸ்ரவேலர்களுக்கு ஒரு பெரிய இதாக, ஒரு பெரிய சவாலாக அது அமைந்த நேரத்தில் அவர் ஹமாஸ் இயக்கத்திலே தன்னை இணைத்து கொண்டு தான் தயாரித்த இளைஞர்களை ஹமாஸ் இயக்கத்துக்கு தந்து அவர்கள்தான் இப்பொழுது ஹமாஸோடைய போலீஸாக இருக்கிறார்கள். நம்ம சிவா ஹாஸ்பி சிஃபா ஹாஸ்பிட்டல் தாக்குதலில் கூட நாம் பார்த்தோம். அங்கே உள்ள காவல்துறை தலைவர் தான் முதலில் அவர்கள் கொலை செய்தார்கள். ஒருவேளை அவரும் இந்த இயக்க பின்னணியை உள்ளவராக இருப்பார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இதே போல காசாவில் நெருக்கடிகளை, படுகொலைகளை இஸ்ரேல் செய்யும் போது இவர் தன்னுடைய பார்வையை அகலப்படுத்தி கொண்டு தெஹரானுக்கு சென்று ஈரானுடைய, ஈரானில் அப்பொழுது இஸ்லாமிய அரசு அமைந்து விட்டது, ஈரானுடைய தலைவர்களை எல்லாம் சந்தித்து பாலஸ்தீன பிரச்சனையை பற்றி பேசுகிறார். ஹிஸ்புல்லா தலைவர்களை தொடர்பு கொள்கிறார். இப்படி இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த resistance, axis of resist Islamic resistance சொல்லக்கூடிய இஸ்லாமிய போராளிகள் குழுமத்தை எல்லோரையும் அரவணைத்து அவர்களுடைய அவர்களிடத்தில் ஆலோசனை கேட்டு அதை அத்தனையும் ஹமாஸிலே கொண்டு வந்து சேர்த்தார். இவர் காட்டிய ஆர்வத்தால் அவரை ஹமாஸுடைய தலைவராக ஆக்கிவிட்டார்கள். அவர்தான் இப்பொழுது இந்த யுத்தத்தை அங்கே நின்று நடத்தி கொண்டு இருக்கிறார். ஆக இன்றைக்கு இவ்வளவு பெரிய ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ், ஹவுதீஸ் அது போன்றவர்களெல்லாம் இன்று முழு ஈடுபாடோடு காசா மக்களோடு நிற்கிறார்கள் என்று சொன்னால், அன்று இந்த பெரிய உறவுகளை ஏற்படுத்தி கொண்ட யஹ்யா சின்வருடைய முயற்சி தான் என்பது மிக முக்கியமானது. ஆக யஹ்யா சின்வர் வந்து தான் இந்த மிகப்பெரியதொரு அமைப்பை மிக அதிலும் பெரிய அமைப்பாக ஏற்படுத்தியவர். அவரை கொலை செய்ய வேண்டும் என்று மூன்று முறை அவர்கள் முயற்சி செய்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தினர் அவரை கொலை செய்ய வேண்டும் என்று மூன்று முறை முயற்சி பண்ணியிருக்கிறார்கள். அதில் இருபத்தேழு மே ரெண்டாயிரத்தி பதினேழில் அவர் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவர் ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தியிருக்கார். எங்கே? கான் யூனிஸில். அங்கே இருந்து அங்கே இருந்த இஸ்ரேலிய உளவுத்துறையினர் ஒரு மணி நேரத்துக்குள்ளால் இவரை இந்த பிரஸ் மீட்லேயே நாம் அழித்து விட வேண்டும் என்று முயற்சி செய்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய பெரும் உதவியால் அவர் அங்கிருந்து வெளியே வந்து விட்டார். அப்படி இருந்தும் அவர் ஒன்றும் தலைமறைவாக வாழவில்லை என்பதை பல பத்திரிகைகளும் நாம் அவருடைய வாழ்க்கை வரலாறை ரெஃபர் பண்ண, அதாவது தகவலுக்காக படித்தவை சொல்லுகிறது. அவர் காஸ் கான் யூனிஸினுடைய வீதிகளிலும் காசா பகுதிகளிலும் சுதந்திரமாக வந்தார். சில நேரங்களில் அங்குள்ள மக்களோடு செல்ஃபியை எடுத்துக்கொண்டார். அந்த நிலையில் அவரை நடு தெருவில் வைத்து கொலை செய்ய வேண்டும் என்று வந்து அவர்களுடைய ஸ்பெஷல் ட்ரோன்ஸ் அல்லது ஸ்பெஷல் விமானங்களை அனுப்பினார்கள். அல்லாஹ் அவரை பாதுகாத்து கொண்டார்.
அதன் பிறகு அவர் இப்பொழுது கான்யூனிஸ் பகுதியில் தான் வாழ்கிறார் என்று சொல்லித்தான் அவருடைய தலையை காட்டி, அவருடைய தலையை கெவுதி கொண்டு வந்து இஸ்ரேலிய மக்களுக்கு காட்டி, பார்வார் மிகப்பெரிய ஜாம்பவான் யஹ்யா சின்வார், ஒரு பெரிய போர் தளபதி, நம்மளை அக்டோபர் ஏழில் திணற அடித்து இன்றைக்கும் நம்மளுக்கு லட்சக்கணக்கானவர்களை பைத்தியமாவதற்கு காரணமாக இருந்தவரை கொலை செய்து விட்டோம் என்று காட்டலாம் என்றுதான் கான்யூனிஸில் வந்தார்கள். அப்போ அவர் இப்போ எங்கே இருக்காருன்னு சொன்னால் நிலத்துக்கு மேல்தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். அதில் ஒரு பெரிய அதிசயமான தகவல் என்னவென்று சொன்னால், இந்த யுத்தத்தை அவர் ஒருங்கிணைக்கிறார். இப்பொழுது இந்த யுத்தத்தை ஒருங்கிணைப்பது என்பது மிக சிக்கலானது. ஏனென்றால் எட்டு அல்லது பத்து இஸ்லாமிய பிரிகேட்ஸ் போராளிகள் குழுக்கள் இருக்கிறது. இவற்றில் எல்லாம் ஒரு கோஆர்டினேஷனை உருவாக்கணும். அவரே போய் கோஆர்டினேஷனை உருவாக்குறார் என்று, அந்த ஒரு ஒருங்கிணைப்பை உருவாக்குறார் என்று மீடியாக்கள் நமக்கு சொன்னதை நாம் பல முறை கேள்விப்பட்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அழைத்து செல்லப்பட்டவர்களை அடிக்கடி சந்தித்து அவர்களுடைய உடல்நலம் பற்றி விசாரித்து அவர்களுக்கு மருத்துவ ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார். இது அவ்வளவும் டனல்ஸில், சுரங்கப்பாதையில். இப்போ அவர் எங்கே வாழ்கிறார் என்பதற்கு ஒரு வார்த்தையை சொல்லுகிறார்கள், மலைப்பாக இருக்கிறது. He with his family lives in tunnel complex. அந்த சுரங்கப்பாதைகளுக்கு உள்ளால உள்ள ஒரு காம்ப்ளெக்ஸ் தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. என்னடா பூமிக்கு மேலே தான் காம்ப்ளெக்ஸ் எல்லாம் கேள்விப்படுறோம், ஆனால் பூமிக்கு கீழேயே காம்ப்ளெக்ஸ் வச்சிருக்கக்கூடியவங்க இவர்கள் தான் என்று தெரிகிறோம். அதில் ஒரு காம்ப்ளெக்ஸில் ஒரு சின்ன இடத்துல அவங்க குடும்பத்தை வைத்துக்கொண்டு அவர் உலகத்தை எல்லாம் சுற்றி வருகிறார். சகோதரர்களே, இடையில உங்க மகனை கொன்னுட்டானாமே கொன்னுட்டாங்கன்னு சொல்லி ஒரு பொய்யை கிளப்பின நேரத்தில் அவருடைய தாயாரை சந்தித்த போறது, நான் அவனை சந்தித்து இருபது வருடமானது என்று சொன்னார்கள். ஆக அந்த அளவுக்கு தங்களை தங்கள் இந்த துனியாவை துச்சமாக மதித்துவிட்டு ஆகிரத்தில் அல்லாஹ் தருகின்ற பெருங்கூலியை எதிர்பார்த்து நிற்கின்ற இது போன்ற refugee parents and refugee camp, அனாதைகள், அகதிகள் முகாம், அகதிகள் பெற்றோர்களை பெற்றவர்கள் தான் போர்க்களத்தில் நிற்பார்கள் நிற்கிறார்கள். அவர்களிடத்தில் இழப்பதற்கு எதுவும் இல்லை உயிரை தவிர. அதை தாராளமாக தந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம ஏராளமாக உயிரை தருகின்ற அந்த சகோதர சகோதரிகளிடமிருந்து கற்றுக்கொள்கின்றோம். இந்த யஹ்யா சின்வர் தான் இப்பொழுது இந்த உலக வல்லரசுகளுக்கெல்லாம் மிகப்பெரிய சவாலாக இருக்கிறார். ஏனென்று சொன்னால் மிகப்பெரிய சாமர்த்தியமாக சுன்னி சன்னி ஷியா என்றெல்லாம் பிரித்து வைத்திருந்ததை ஒன்றிணைத்து அந்த பிளவுகளை இனி எவனும் இந்த உலகத்தில் பேச முடியாது என்ற அளவுக்கு மரண அடி கொடுத்து இஸ்ரேலுக்கும் மரண அடி கொடுத்து கொண்டிருக்கிறார். இணைந்திருங்கள். இது போன்ற வாழ்க்கை வரலாறை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.